ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம அஜீரணம் பிரச்சனையை சரி பண்ண சூப்பரான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம என்ன சாப்பிட்டாலுமே ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக அஜீரணம் இருக்கும், சரியாக ஜீரணம் ஆகாது. நம்ம ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்போம். அப்படியே வந்து ரொம்ப நேரம் கஷ்டமாக இருக்கும். ஏப்பம் விடும்போது நம்ம சாப்பிட்டதெல்லாம் அப்படியே வந்து அந்த ஸ்மெல்லு வர மாதிரி எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பிரச்சனையினால் கண்டிப்பாக வந்து யாராச்சுக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு ரொம்பவே நேச்சுரலான ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம இதில் எல்லாமே இன்க்ரீடியன்ஸை நீங்கள் வீட்டில் ரெகுலராக சமையலுக்கு பயன்படுத்துகிற ஒரு இன்க்ரீடியன்ஸாக பயன்படுத்த போகிறோம். அதோட கூடவே நேச்சுரலான ஒரு ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் ரொம்பவே ஈஸியாக இதை எந்த பயமும் இல்லாமல், ஒரு சைடு எஃபெக்ட் வருமோ அப்படின்ற பயம் இல்லாமல் நீங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு கொட்டை புளி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு புதினா பவுடர். ஒரு வேளை உங்கள்கிட்ட புதினா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அது செம்ம சூப்பர். நான் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வச்சிடல, நான் வந்து இந்த மாதிரி நிறைய வாங்கி பவுடர் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா ஒரு சில டைமில் வந்து புதினா வந்து இங்கே கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து நான் கிடைக்கிற டைமில் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுவேன். கிடைக்காத டைமில் அதை வந்து அதிகமாக வாங்கி இந்த மாதிரி வெளியே நல்லா கழுவி காய வச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி ரெமெடிஸ்க்கோ இல்லை சமையலுக்கோ பயன்படுத்துறதுக்காக. இப்போ புதினா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 இலை போல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிக்கை உப்பு, இது எல்லாத்தையும் வச்சு நல்லா வந்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். நான் இதை அம்மியில் அரைச்சி கொண்டு வரேன். நீங்கள் வந்து சின்ன சின்ன மிக்சி ஜார்லாம் இப்போல்லாம் வருது, கொஞ்சம் பொருள் போட்டாலுமே அரைக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து வச்சுருக்க ஜாரில் வந்து இதை போட்டால் அரையாது. அதனால் வந்து நான் இதை வந்து அம்மியில் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். அரைச்சி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ராவாக 2 ஸ்பூன் போல் இருக்குனாலும் பரவாயில்ல. இது வந்து நம்ம ஒரு சைட் டிஷ் போல் சாப்பாடு வந்து நம்ம ஒரு ஊறுகாய் மாதிரி வந்து இதை சாப்பிட்டுக்க போகிறோம். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நல்லா அரைச்ச அப்புறமா இதில் மெயினான ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணணுங்க. அதுதான் பழைய வெல்லம். பழைய வெல்லம் ஏற்கனவே நான் இப்போ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். பழைய வெல்லம்னா நீங்கள் போய் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. புதுசாக வர வெல்லம் வந்து அப்படியே வந்து வாங்கி யூஸ் பண்ணாமல் பழைய வெல்லம் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேயே வந்து ரொம்ப நாள் முன்னாடி இருந்து வச்சுருப்பாங்க. அந்த வெல்லத்தை வந்து விற்பாங்க. அதை வந்து பழைய வெல்லம் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் அந்த வெல்லம் வந்து வாங்கி நீங்கள் சமைக்கலாம். இப்போ நம்ம கடைக்கு போய் புளி கேட்டால் எப்படி பழைய புளியா புது புளியா அப்படி கேட்குறாங்க இல்லைங்களா? அதே மெத்தடில் புது வெல்லம் பழைய வெல்லம்னு இருக்கும். மோஸ்ட்லி இப்போல்லாம் நிறைய பேர் அதை வாங்காமலோ இல்லை வேண்டான்னு நினைக்கிறதுனால கடைகள்லேயும் சரி உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு அந்த வெல்லம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் போல் இருக்குது. இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பழைய வெல்லம் இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி மத்தியான டைமில், காலையிலையோ நைட்லேயோ கிடையாதுங்க, மத்தியான டைமு நீங்கள் இதை காலையிலேயே அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து காலையில் நீங்கள் அரைச்சி கூட ஒரு வேலைக்கு போகிறீங்களோ இல்லை வேறு ஏதாவது எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்க வரீங்க அப்படின்னு பிஸியாக இருப்பீங்க அப்படின்னாலும் நீங்கள் சமைக்கும் போதே ஒரு இதை வந்து அரைச்சிட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு மத்தியானத்துக்கு வந்து நீங்கள் ஒரு சாப்பிட்றதுக்கு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 3/4 மணி நேரம் முன்னாடி வந்து இதை ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சுடுதண்ணி இதை சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிக்கணும். நடுவில் நடுவில் குடிக்க வேண்டாம். இதை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சுடுதண்ணியை ஃபுல்லாக குடிக்கணும். ஜஸ்ட் லைட்டான சூடு இருக்கிற தண்ணி, ரொம்ப வந்து கொதிக்கிற தண்ணி இல்லை, லைட்டான ஒரு மீடியமான ஃப்ளேமில் இருக்கிற சுடுதண்ணி. இதை சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் அப்படியே வந்து டேரெக்டாக சாப்பிட்டாலும் சரி, ஒரு சிலருக்கு புளிப்புத்தன்மை வந்து அந்தளவுக்கு எடுத்துக்க பிடிக்காது. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுட்டு கூட அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியை குடிச்சிக்கலாம். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை குடிங்க. ஒரு 5 நாள் பண்ணுங்கள். மத்தியான டைமில் உங்களுக்கு அஜீரணம் பிரச்சனையே காணாமல் போயிடுங்க. ஒரு வேளை உங்களுக்கு மோஸ்ட்லியாக வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்கள். 5 நாளில் உங்களுக்கு அஜீரண பிரச்சனை சரியாக போயிடும். அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையே வந்து இருக்காது. கண்டிப்பாக ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் அந்த மாதிரி இல்லாமல் மறுபடியும் எப்போ வருதோ இல்லை வர மாதிரி இருக்கோ அப்போ வந்து நீங்கள் மறுபடியும் இதை வந்து சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் இது நேச்சுரலாக நம்ம வீட்டில் வந்து செய்கிற ஒரு சைடிஷ் ரெசிபிஸ் போல். அதனால் நீங்கள் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கனாலுமே இப்போ 5 நாள் வந்து பத்தலை, எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் 10 நாள் 15 நாள் கூட சாப்பிட்லாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் நல்லா டக்கு டக்குன்னு ஜீரணமாகும். இது வந்து குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைங்களுக்கு ஏப்பம் விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னாலும் இதே அளவுக்கு நீங்கள் செய்யும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 ஸ்பூன் போல் செஞ்சுட்டு குழந்தைங்களுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் அந்த மாதிரி கொடுங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணி வந்து நல்லா வந்து கொடுத்துருங்க. அது சாப்பிட்ட அப்புறமா அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமெடினா இந்த மாதிரி இருக்கணுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும், அதோட கூடவே நமக்கு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ரெமெடி தான் இது. இப்போ நெக்ஸ்ட் ரெமெடியும் அதே மெத்தடில் தான், ஆனால் கொஞ்சம் புதுசாக இருக்கும், கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு வந்து ஒரு சில டைமில் திடீர்னு வந்து வயிறு பயங்கரமாக வலிக்கிற மாதிரி இருக்கும், கடகடன்னு இருக்கும், வயிறு ரொம்ப வலிக்கும், ஒரு இடத்துல இழுத்து பிடிக்கிற மாதிரி உப்பசமாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நல்லா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு புதினா ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 7-8 இலையிலேருந்து 10 இலை வரைக்கும் அரைச்சி அதை சாரோடு அந்த இலையோடு சேர்த்து எடுத்துக்கோங்க, வடிகட்டாதீங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு குட்டி சைஸ் ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்துருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து குடிச்சிருங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ட அப்புறம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு உங்களுக்கு எப்போ வந்து வயிறு வலிக்குது, வயிறு கடகடன்னு இருக்கோ அப்போ வந்து நீங்கள் இதை செஞ்சு குடிச்சிட்டு ஒரு கிளாஸ் வந்து தண்ணியை குடிச்சிக்கோங்க.
மிளகு பவுடர் வந்து நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணியிருந்தாலும் சரி, கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, ஒரு 10லேருந்து 7, 8லேருந்து 10 வரைக்கும் புதினா இலையை எடுத்து நல்லா அரைச்சி அதை வந்து பேஸ்ட்டோடு அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் மிளகு பவுடர் போட்டுட்டு இதை குடிச்சிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் சுடுதண்ணி. இது வந்து ஒரு நாள் குடிச்சிட்டிங்க உங்களுக்கு ஓகே பெட்டராக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறமும் நீங்கள் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அந்த வயிறு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நல்லா சீராக இருக்கணும், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது வயிற்றில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டினியூவாக இதை நீங்கள் ரெகுலராக ஒரு 10 நாள் 15 நாள் போல் குடிங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு முழுசாக வந்து அந்த வயிறு பிரச்சனையே சரியாக போயிடுச்சு, ஒரு 3-4 மாதம் கழித்து மறுபடியும் வர மாதிரி இருக்குன்னா அப்போ அதே சேம் மெத்தட் நீங்கள் இதை மறுபடியும் திருப்பி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு இதில் இப்போ நீங்கள் நம்ம சொன்ன அளவுலேயே குழந்தைங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து பெரியவங்க குடிக்கணும் அப்படின்னா இதை டபுளாக பண்ணுங்கள். பெரியவங்க குடிக்கணும்னா 20 புதினா இலை, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர். இது வந்து அரை ஸ்பூன்ன்றது சின்ன சைஸ் ஸ்பூனில் அரை ஸ்பூன். இப்போ இது வந்து குழந்தைங்க அளவு, பெரியவங்களுக்கு வந்து இதை டபுளாக பண்ணி குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா வயசு குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா இதில் கால் அளவு கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு 7-8 வயசு குழந்தைங்களுக்கு இதில் பாதி அளவுக்கு கொடுக்கலாம். ஒரு 15 வயசு பசங்களுக்கு இந்த அளவுக்கு ஃபுல்லாக கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு இதை டபுளாக கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெண்டு வீடியோஸில் இந்த ரெண்டு டிப்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.